ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பொருளை பயன்படுத்துறதால உங்க உடல்ல இருக்கிற 80க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்த முடியும். கால்சியம் குறைபாடு இருக்கிறதால எலும்புகள்ல மூட்டுகள்ல விபரீதமான வலி ஏற்படுறது, அதே மாதிரி உடல்ல பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, ஹை பிளட் பிரஷர், நரம்பு பலகீனம், நரம்பு பிளாக்கேஜ், இந்த எல்லா பிரச்சனைகளையும் இந்த ரெமடி கியூர் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இது நம்ம உடலை சுத்தப்படுத்துது. அதனால நம்ம உடல்ல தேங்கி இருக்கிற விஷ கிருமிகள் எல்லாமே வெளியில போகுது. எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்துல எடுத்துக்கணுங்கிறத விவரமா தெரிஞ்சுக்கலாம். 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கிட்டு அதுல 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாவை சேர்த்துக்கோங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தனியாவை சேர்த்ததுக்கு அப்புறமா இரவு முழுவதுமா அப்படியே ஊற விட்டுருங்க. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை 4ல இருந்து 5 நிமிஷத்துக்கு சூடுபடுத்துங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை வடிகட்டி நீங்க டீ எப்படி ஒவ்வொரு மடக்கா சிப் பண்ணி குடிப்பீங்களோ அந்த மாதிரி குடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்கை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற LDL, அதாவது பேட் கொலஸ்ட்ரால் உடலை விட்டு வெளியில போகுது. நரம்புல பிளாக்கேஜ் ஏற்படாது. ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பா யாருக்கெல்லாம் பிபி அதிகமா இருக்கோ, ஏற்கனவே ஹார்ட் பிரச்சனை இருக்குதோ, அப்படிப்பட்டவங்க இந்த தனியா ட்ரிங்கை குடிக்கிறதுக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அவங்க இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிறதால நரம்புல ஏற்படுற பிளாக்கேஜ் பிரச்சனையே வராது. அதோட ஹார்ட் நல்லா ஹெல்த்தியா இருக்கும்.